இந்தியாவோட தரமான பதிலடி. அந்த பதிலடிக்கு அப்புறம் பாகிஸ்தானால என்ன செய்ய முடியும்? நமக்கு தெரிஞ்சு ஒன்றும் செய்ய முடியாது. நமக்கு என்ன, உலகத்துக்கே தெரியும். ஏன் பாகிஸ்தான்காரனுக்கே தெரியும், திருப்பி இந்த பயலுக ஒன்றும் கிழிக்க முடியாது, தயவு செஞ்சு விட்டுட்டு ஓடிருங்கடா, எவனோ நாலு தீவிரவாதியை அனுப்புறேன்னு அவன் திருப்பி எங்களைத்தான் மிதிப்பான் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்வார்கள். தீவிரவாதி நாலு பேர் இனிமே வருவாங்களா நம்ம திசைக்கு அப்படின்னா சந்தேகம்தான். காரணம், முக்கியமான தலைவனே செத்து போயிட்டான் அப்படிங்கிற தகவல் தான் வந்துகிட்டு இருக்கு. இல்லைங்கிற தகவலும் வருது. எது உறுதி பார்க்குதுங்கிறத விரிவாக கடைசியில பார்ப்போம். இப்போ நம்ம பாகிஸ்தானோட அஃபீஷியலான வெர்ஷனை பார்க்க போறோம். பாகிஸ்தான் என்னத்தை சொல்ல போறேன், மாத்தி மாத்தி பேச போறேன் அப்படிங்கிறதானே நமக்கெல்லாம் தெரியும். அதுல கொஞ்சமும் உங்களுக்கெல்லாம் சந்தேகமே வேணாம். இந்தியர்களுக்கு எப்பயுமே எங்கள் மேல சந்தேகம் வேணாம், நாங்க மாத்தி தான் பேசுவோங்கிற மாதிரி பாகிஸ்தான் இப்ப பேசியிருக்கு. காரணம் என்னன்னா, காலங்காத்தாலே அவனுங்க சொன்னது என்ன அப்படின்னா, இந்தியா எங்களை தாக்கிருச்சு, அப்பாவி பொதுமக்கள் இருபத்தாறு பேர் இறந்துட்டார்கள் அப்படின்னாங்க. அடுத்து கொஞ்ச நேரங்கள்ல அந்த நம்பர் மாறுச்சு. எப்படி மாறுச்சுன்னா, ஒரு பர்டிகுலர் லொகேஷன்ல மட்டும் பத்து நபர்கள் இறந்துட்டார்கள்னு வந்துச்சு. அடுத்து அதே பர்டிகுலர் லொகேஷன்ல முப்பத்தாறு நபர்கள் இறந்துட்டார்கள்னு வந்துச்சு. எங்க? மசூத் அசாத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸ்ல தான் இந்த பிரச்சனை. நம்பர் வேரியேஷன் பத்து நபர் அப்புறம் முப்பத்தாறு நபர் அப்படின்னு வந்துச்சு. பேசாம இருந்துட்டாங்க திருடனுக்கு தேள் கொட்டினாப்புல. ஏன்னா ஃபர்ஸ்ட் இருபத்தாறுல இது இன்க்ளூடா இன்க்ளூடு இல்லையா அப்படின்னு சொல்ல, அப்ப ஏகப்பட்ட உயிரிழப்பா அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்குள்ளேயே ட்ரோல் அதிகமாகிடுச்சு. இந்தியாவில இருந்து ஏறக்குறைய நூறு பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசாங்கங்கள் சொல்லலை. அரசாங்கங்கள் சொன்னதாக பல ஏஜென்சிகள் தகவல் விட்டார்கள். இப்ப பாகிஸ்தான்ல தாக்குதல் நடந்து போச்சு, அதை மூடி மறைக்க முடியாது. ஒன்பது இடத்த தாக்கிட்டோம் அப்படின்னு இந்தியாவும் அறிவிச்சிருச்சு, அதையும் மூடி மறைக்க முடியாது. ஏன்னா ஏகப்பட்ட மல்டிபிள் லொகேஷன், மல்டிபிள் டைரக்ஷன், அதனால எல்லா பக்கமும் தீ கொழுந்து விட்டு எரியுது. இவனுங்களுக்கு மறைக்கிறதுக்கு வழியே கிடையாது. ஆனா இந்த எண்ணிக்கையில விளையாடலாம் அப்படின்ட்டு டக்குன்னு இப்ப வெளில வந்துட்டாங்க. இருபத்தாறு மக்களை கொன்னு புட்டாங்க அப்பாவி பொதுமக்களை அப்படின்னு காலையில அழுதாங்க. இப்ப என்னடான்னா பத்து அப்பாவி பொதுமக்களை கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உண்மையை சொல்லப்போனா அங்க அப்பாவி மக்களுக்கு வேலையே கிடையாது. தீவிரவாதி காம்பவுண்ட்ல தீவிரவாதிக்கு மட்டும்தான் வேலை. ஆனா இந்த பயலுக ரொம்ப நேக்கா அப்பாவி மக்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பாவி மக்கள்லாம் ஒண்ணும் கிடையாது. முதல்ல நம்ம மக்கள் குடியிருப்பே தாக்கல. இவன் மக்கள் குடியிருப்புன்னு தானே சொன்னா, அது என்ன மாதிரியான குடியிருப்பு அதையும் சேர்த்து சொல்ல, என்ன மாதிரியான பில்டிங், இன்னாரு வாழ்ந்தார்கள், இந்த ரேஷன் கார்டு ஹோல்டர் அங்க இருந்தார், அங்க ரேஷன் கார்டு சிஸ்டம் இருக்கா என்னெல்லாம் நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கருமம் இருக்கும்ல, அதையும் தூக்கி போட்டுற வேண்டியது தானே அப்படின்னு கேட்டோம்னா வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம தாக்குனது பூராமே தீவிரவாத முகாம்கள், தீவிரவாதிகள் பயிற்சி பெற, அவர்களுக்கான மீட்டிங்கை கண்டக்ட் பண்ண, தலைவனுங்க ஓடி ஒளிய, இந்த மாதிரி செக்யூரா ஒரு டெரரிஸ்ட் கேம்ப் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்தது தான் அந்த ஒம்பது லொக்கேஷன்களும். ஆனால் என்ன பண்ணுறது, ஏதாச்சும் பண்ணி ஆகணும்ல. அதுக்காக பாகிஸ்தான் மீண்டும் மீண்டும் நடிக்குது. இந்த நடிப்பை யாராச்சும் இந்த காலகட்டத்தில் நம்புவாங்களான்னு கேட்டால் யாரும் நம்ப மாட்டாங்க. நம்புனாப்புல என்ன மாறப்போகுது? இந்தியா தாக்குதல் வீரியத்தை குறைக்க போதா? இந்தியா குறி வச்சு நல்லா டைம் எடுத்து பக்காவா போட்டு தள்ளிருச்சு அம்புட்ட வேலைகளை. இப்ப இதற்கு பதில் தாக்குதல் நீ குடுக்குறேன்னு ஆட்டிக்கிட்டு போனாதான் பிரச்சனையே பெருசாகும். அதுக்கப்புறம் உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது பார்த்துக்க. கொஞ்சம் நஞ்சம் காலில் விழுந்து எந்திரிச்சு ஐஎம்எஃப் பக்கம் ஓடி போய் எப்பயும் வண்டி ஓட்டின வண்டியை ஓட்டிக்கன்னு நம்ம சொல்லலை, அமெரிக்காவே சொல்லியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா பதில் தாக்குதல் பண்றேன்னு ஆட்டிக்கிட்டு பாகிஸ்தான் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவோட பல ஏஜென்சிகளும் சுத்தி சுத்தி அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கார்கள். முன்ன ட்ரம்ப் ஏற்கனவே சொல்லிட்டார், ரெண்டு பேருமே மேற்கொண்டு ஹீட்டை ஜென்ரேட் பண்ணாம இருக்கணும் அப்படின்னு. இது வந்து கரெக்டா பாகிஸ்தானை தான் குறி வைக்கிறார். காரணம், நம்ம தாக்கிட்டு இனி பாகிஸ்தான் கையில தான் பால் இருக்குன்ட்டு போயிட்டோம், பாகிஸ்தான் கீழே போட்டு போ அப்படிங்கிறத தான் ட்ரம்ப் சொல்றார். ஆனா எல்லைகள்ல ஆர்ட்லரி தாக்குதல் நடக்குது. இது கொஞ்சம் வீரியமாச்சு. அதாவது இப்ப அவர்கள் தாக்குற இடத்த நோக்கி நம்ம தாக்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்படியே இருக்காது அப்படின்னு டெல்லி சில மணி நேரங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கு. ஆர்ட்லரி தாக்குதல் தொடர்ந்து, ஏன்னா பத்து நாளா துப்பாக்கி சூடு, அடுத்த பத்து நாளைக்கு ஆர்ட்லரி தாக்குதலை நான் நடத்துவேன் அப்படின்னு நீ கனவு கண்டுகிட்டு இருந்தேன்னா ஒட்டுமொத்தமா ஜோலியை முடிக்க நாங்க தயாராயிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்தியா இப்ப அறிவிச்சிருக்கு. அடுத்த சில மணி நேரங்கள் என்ன வேணாலும் நடக்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம்.